நம்ம எங்கேயாவது போயிட்டு ரிட்டர்ன் வழி தெரியல அப்படின்னா உடனே கூகுள் மேப்ஸ் ஓப்பன் பண்ணி வீட்டுக்கு வந்துடுறோம். ஆனால் பூனைங்களை வீட்டை விட்டு 10 கிலோமீட்டர் ரேடியஸ் டிஸ்டன்ஸில் எங்கே கொண்டு போய் விட்டாலும் ஈஸியாக வீட்டை கண்டுபிடிச்சி வீட்டுக்கு வந்துடும். பில்ட் இன் ஜிபிஎஸ் மக்களே. பூனைங்களுக்கு தன்னைத்தானே குணப்படுத்திக்கக்கூடிய அற்புத சக்தி ஒன்று கடவுள் கொடுத்துருக்காரு. அது என்னன்னு கேட்குறீங்களா? பூனைங்க ஒர்ற அப்படின்ட்டு ஒரு சவுண்டு போட்டுட்டே இருக்கும், பார்த்துருக்கீங்களா? அது ஒன்றும் இல்லை, பூனைங்க தனக்கு தானே பண்ணிக்கக்கூடிய ஃபிசியோதெரப்பி. ஆமாம், போன்ஸை ஹீல் பண்ண இந்த ஒரு சவுண்டு வைப்ரேஷன் அப்படின்றது பூனைங்களுக்கு ஹெல்ப் பண்ணுது. பூனைங்க சூப்பரான ஒரு ஜம்பர். நம்மளால முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ ஹைட்டாக நம்மளால குதிக்க முடியும். ஆனால் பூனைங்க ஒரு சூப்பரான ஜம்பர். தன்னோட ஹைட்டை விட 5லிருந்து 6 மடங்கு ஹைட்டை ஈஸியாக பூனைங்கனால தாவி குதிக்க முடியும். அதே மாதிரி ஒரு பூனையை தலைகீழ போட்டாலும் அது கரெக்டாக எப்பவுமே கால் லேண்ட் பண்ணுற மாதிரி தன்னைத்தானே உடம்பை திருப்பிக்கிட்டு வந்துடும். அது எவ்வளோ டிஸ்டன்ஸாக இருந்தாலும் சரி. இந்த பூனைங்களுக்கு பாதங்களில் மட்டும்தான்.